வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் என்று தொடங்கும் தேவனூர் திருப்புகழ். ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் அறுநாலும் ஆறும். ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் என்பது 6 6 இரண்டு முறை, 5 5 இரண்டு முறை ஆக 6 6 5 5 என்று நான்கு எண்களையும் கூட்டி வரும் 22 ஆகும். ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் மூன்று முறை 22 22 22 மூன்று முறை சேர்ந்து 66 ஆகின்றது. அறு நான்கும் அறு நான்கு என்பது 6 4 இரண்டு எண்களையும் பெருக்கி வரும் 24 ஆகும். 66 24 சேர்ந்து 90. அதன்பின் மற்றும் ஒரு 6 அதனுடன் சேர்ந்து 96 ஆகின்றது. ஆக 96 என்ற எண்ணை மிகவும் அற்புதமாக ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் அறுநாலும் ஆறும் என்று அற்புதமாக குறிப்பிடுகின்றார் அருணகிரிநாதர். ஆத்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5 ஆக அகநிலை என்னும் பரதத்துவங்கள் 36. ஐம்பூதங்களான மண், தீ, நீர், காற்று, வெளி ஆகிய ஐம்பூதங்களும் அவற்றின் தன்மைகளோடு ஐ ஐந்து 25 புறநிலை தத்துவங்கள் ஆகின்றன. வாயுக்கள் 10, நாடி 10, கன்மங்கள் 5, அகங்காரம் 3, குணம் 3, வாக்குகள் 4 என புறநிலை தத்துவங்கள், அதாவது ஏனைய தத்துவங்கள் 35. ஆக அகநிலை தத்துவங்கள் 36, புறநிலை தத்துவங்கள் 25, ஏனைய தத்துவங்கள் 35ஆக மொத்த தத்துவங்கள் 96 ஆகும். மாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற ஆரணாகமங் கடந்த கலைஞான. மாய சஞ்சலங்கள் இவ்வாறான துன்பத்துக்குக் காரணமான 96 தத்துவங்களுக்கும் வேறதா விளங்குகின்ற வேறுபட்டதாக விளங்குகின்றதும் ஆரணாகமம் கடந்த வேத ஆகமங்களை கடந்ததும் கலைஞான உபதேசக் கலையாகிய ஈறு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு இயம்பலின்றி ஒரு தானாய். ஈறு கூரரும் சித்தாந்தங்களால் கூறுவதற்குக் கூட முடியாததும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி. அவ்வாறு சித்தாந்தங்களால் கூறுவதற்கு முடியாத பெரிய தெய்வ நிலையிலிருக்கும் நற்பொருளை ஏது வேறு இயம்பலின்றி வேறு ஏதும் சொல்வதற்கு இல்லாமல் ஒரு தானாய் ஒப்பற்ற தனி ஒருவனாய்த் தானேயாக நின்று யாவுமாய் மனங்கடந்த மோன வீடடைந்து ஒருங்கி யான் அவா அடங்க என்று பெறுவேனோ. யாவுமாய் மற்ற எல்லாமாய் விளங்கி மனங்கடந்த மோனவீடு அடைந்து மனம் கடந்ததான மௌன இன்ப முக்தியை அடைந்து ஒடுங்கி யான் சிந்தை ஒருமைப்பட்டு ஒடுக்கமுற்று யான் அவா அடங்க என்று பெறுவேனோ. யான் ஆசைகள் அனைத்தும் அடங்கும் நிலையை எப்போது பெறுவேனோ. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரர் சேனை மங்க வங்க வாரி மேல்வெ குண்ட சண்ட விதத்தாரை. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரர் சேனை மங்க பகைமை பேசி வந்து எதிர்த்த சூரரது சேனை அழிய வங்க வாரி மேல் வெகுண்ட கப்பல்கள் செல்லும் கடலினை கோபித்ததும் சண்ட விதத்தாரை வேகமும் கோபமும் கொண்டதும் வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலங்கொழுந்து வாலசோமன் நஞ்சு பொங்கு பகுவாய. வாகை வேல வெற்றி வாகையைச் சூடியதுமான வேலினை ஏந்தியவனே, கொன்றை தும்பை மாலை கூவிலங்கொழுந்து வாலசோமன் கொன்றை மாலை தும்பை மாலை வில்வக் கொழுந்து இளம்பிறை சந்திரன் நஞ்சு பொங்கு பகுவாய விஷம் நிறைந்த வாய் பிளந்த. சீறுமாசுணங் கரந்தை ஆறுவேணி கொண்ட நம்பர் தேசிகா கடம்பலங்கள் புனைவோனே. சீறு மாசுணம் கோபமிகுந்த பாம்பு, கரந்தை திருநீறு, ஆறு கங்கை ஆறு, வேணி கொண்ட யாவையும் சடையில் வைத்த நம்பர் தேசிகா நம் தலைவர் சிவபிரானின் குருநாதனே, கடம்பு அலங்கல் புனைவோனே கடம்ப மாலையை அணிந்தவனே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திறைஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவர் யாவரும் திரண்டு அனைத்து தேவர்களும் ஒன்று சேர்ந்து பாரின் மீது வந்து இறைஞ்சி பூமியிலே வந்து வணங்கும் தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, தேவனூர் சிறக்க வந்த பெருமாளே. ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் அறுநாளும் ஆறு மாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற ஆரணாக மங்கடந்த கலைஞான. ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் அறுநாலும் ஆறு மாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற ஆரணாக மங்கடந்த கலைஞான. ஈறு கூரரும் பெருஞ்சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு எம்பலின்றி ஒரு தானாய் யாவுமாய் மனங்கடந்த மோன வீடடைந்தொருங்கி யானவாவடங்க என்று பெறுவேனோ. ஈறு கூரரும் பெருஞ்சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு எம்பலின்றி ஒரு தானாய் யாவுமாய் மனங்கடந்த மோன வீடடைந்தொருங்கி யானவாவடங்க என்று பெறுவேனோ. யான் அவா அடங்க என்று பெறுவேனோ. மாறு கூறி வந்ததிர்ந்த சூரசேனை மங்க வங்க வாரி மேல் வெகுண்ட சண்ட விதத்தாரை வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலங்கொழுந்து வாலசோம நஞ்சு பொங்கு பகுவாய. மாறு கூறி வந்ததிர்ந்த சூரசேனை மங்க வங்க வாரி மேல் வெகுண்ட சண்ட விதத்தாரை வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலங்கொழுந்து வாலசோம நஞ்சு பொங்கு பகுவாய. சீருமாசுணங்கரந்தை ஆறு வேணி கொண்ட நம்பர் தேசிகா கடம்பலங்கள் புனைவோனே. தேவர் யாவருந்திரண்டு பாரின் மீது வந்திரஞ்சி தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. சீருமாசுணங்கரந்தை ஆறு வேணி கொண்ட நம்பர் தேசிகா கடம்பலங்கள் புனைவோனே. தேவர் யாவருந்திரண்டு பாரின் மீது வந்திரஞ்சி தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே பெருமாளே.